வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான வெலிகம பிரதேச சபை தலைவர் உயிரிழப்பு. ஜாலில் அதிகாலையில் பதற்றம், சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, இருவர் அதிரடியாக கைது. கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி சென்ற சொகுசு பேருந்து விபத்து, பலர் காயம். மாகாண சபை தேர்தலை காலவரையின்றி ஒத்திப்போடு அரசு திட்டம். நடுக்கடலில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி பயங்கரமான அனுபவத்தை வெளிப்படுத்திய இஷாரா. இறக்குமதி அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயம். இலங்கை முழுவதும் 36,178 ஆசிரியர் வெற்றிடங்கள், பிரதமர் தகவல். மாணவர்களுக்கான பாடப்புத்தகம் தொடர்பில் கல்வி அமைச்சின் புதிய அறிவிப்பு. ஒரு வருடமாகியும் அரசாங்கம் பிரச்சினைகளை தீர்க்கவில்லை, மஹிந்த அணி குற்றச்சாட்டு. இன்றும் பல ரயில் பயணங்கள் ரத்து. சீரற்ற வானிலையால் நடந்த விபரீதம், வீதியில் வழுக்கி சென்று கால்வாயில் கவிழ்ந்த கார். காது கேளாதோருக்கான புதிய சத்திர சிகிச்சை இலங்கையில் வெற்றி.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர மீது இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி மாத்தறை பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். அவர் பிரதேச சபையின் தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் பிரதேச சபை வளாகத்திற்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூட்டை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
யாழில் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயல்பட்ட நபரொருவரின் வீடு போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது.
குறித்த சோதனை இன்று அதிகாலை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் பெற்றுக் கொள்ளப்பட்டு தேடுதல் அனுமதிக்கு அமைய யாழ்ப்பாணம் உளவை சந்தி அருகில் உள்ள வீடு ஒன்றிலேயே குறித்த சோதனை நடத்தப்பட்டது. அண்மை காலத்தில் இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்தநாள் கொண்டாட்ட காணொலியை பதிவேற்றம் செய்தமை, சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. குறித்த நபர் வீட்டில் இல்லாத நிலையில் அங்கு 2 மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டதுடன் 2 பேர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பேருந்து மதவாச்சி பிரதான வீதியில் ஆண்டியா புளியங்குளம் பகுதியில் விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த விபத்து இன்று அதிகாலையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் செட்டிகுளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விபத்து தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறவிருந்த மாகாண சபை தேர்தலை கால வரையறையின்றி ஒத்திவைக்க அரசு அதிகாரப்பூர்வமற்ற முடிவை எடுத்துள்ளது என்று கூறப்படுகிறது.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இதனை அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசு திட்டமிட்டுள்ளது என்றும் ஜனவரியில் ஜனாதிபதி இறுதி முடிவை எடுப்பார் என்றும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தது. வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலை மூலோபாய ரீதியாக இலக்காக கொண்டு 2026ஆம் ஆண்டுக்கான பிரபலமான பட்ஜெட்டை முன்வைக்க அரசு தயாராகி வருகிறது என்றும் செய்தி வெளியாகியிருந்தது. அந்த வெளிப்பாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் அரசின் முக்கிய அமைச்சர்கள் அடுத்த ஆண்டு தேர்தலை நடத்த அரசு முடிவு செய்துள்ளது என்றும் அறிவித்திருந்தனர். இருப்பினும் கடந்த வாரம் ஜேவிபிக்குள் நடத்தப்பட்டு பல சுற்று விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த கலந்துரையாடல்களின் போது மாகாண சபை முறைமை, வடக்கு மற்றும் கிழக்குக்கான அரசியல் தீர்வு மற்றும் அதிகார பகிர்வு பொறிமுறை குறித்து ஜேவிபி நிலைப்பாடு ஆழமாக ஆராயப்பட்டது. இந்த விடயங்களில் இறுதி முடிவு எட்டப்படும் வரை தேர்தலை ஒத்திவைக்க ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முன்னேற்றம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் இந்த வாரம் வெளியிடப்படும் என்றும் குறித்த தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையிலிருந்து சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது இஷாரா செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இசாரா செவந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அந்த வகையில் கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இசாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையிலேயே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த நால்வர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மித்தனியவிலிருந்து தமிழர் பகுதிக்கு சென்ற செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் 2 நாட்கள் தங்கியிருந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த சமயத்தில் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்து கெகல் பத்ர பத்மையின் வேண்டுகோளுக்கு இணங்க சர்வதேச ஆட்கடத்தலில் ஈடுபடும் கும்பலின் உதவியை நாடியுள்ளார். அவர்களே செவ்வந்தியை இந்தியாவிற்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்த சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு வேறொரு பெண்ணுடன் ஒரு சிறிய படகில் மேற்கொண்ட பயணம் ஒரு பயங்கரமான அனுபவமாகவும் அது மிகவும் சோர்வான பயணம் என்றும் இசாரா செவ்வந்தி போலீசாரிடம் கூறியதாக கூறப்படுகின்றது. பயணத்தின் போது படகு கவிழ்ந்து தான் மூழ்கி விடுவேனோ என்ற பயத்தில் அலறினேன். படகு கவிழ்ந்து தான் மூழ்கி விட்டதாகவும் அவர் போலீசாரிடம் கூறியதாக கூறப்படுகின்றது.
இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது.
இந்த விலை நிர்ணயம் அதன் தலைவரின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பச்சை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 210 ரூபாவாகவும் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் நாட்டு அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 220 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை 230 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் பொன்னி சம்பாவின் அதிகபட்ச விலை 240 ரூபாவாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பில் 1 கிலோகிராம் கீரி பொன்னி சம்பாவின் அதிகபட்ச சில்லறை விலை 255 ரூபாவாக என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவிப்பில் இந்த விலை திருத்தங்கள் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை முழுவதும் உள்ள மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளில் மொத்தம் 36,178 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இதில் தேசிய பாடசாலைகளில் 1501 வெற்றிடங்களும் மாகாண பாடசாலைகளில் 34,677 வெற்றிடங்களும் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டார். மாகாண ரீதியில் பார்க்கும்போது மேல் மாகாணத்தில் அதிகபட்சமாக 6,318 வெற்றிடங்களும், வடக்கில் 1,568 வெற்றிடங்களும், வடமேல் மாகாணத்தில் 3,271 வெற்றிடங்களும், கிழக்கில் 4,630 வெற்றிடங்களும் காணப்படுவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தேசிய பாடசாலைகளில் விஞ்ஞானம், கணிதம், வெளிநாட்டு மொழிகள், தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களுக்காகவும் உயர்தர வகுப்புகளில் பட்டதாரிகள் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நிலவும் வெற்றிடங்களுக்காக 2024 ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் எதிர்வரும் 2 மாதங்களில் 353 பட்டதாரிகளும் ஆசிரியர் சேவையில் உள்வாங்கப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பாடசாலைகளுக்கான பாடப்புத்தகங்கள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் சில வகுப்புகளில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அமலுக்கு வரும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் வராத 2 முதல் 5 மற்றும் 7 முதல் 11ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழக்கம் போல் வழங்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி சீர்திருத்தங்களின் அடிப்படையில் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது. அதற்கு பதிலாக எளிமைப்படுத்தப்பட்ட கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் ஆசிரியர்களுக்கான கற்றல் கையேடுகள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவை அச்சிடப்படும் என்றும் நாளக கலுவெவ தெளிவுபடுத்தினார். அத்துடன் 2 முதல் 5, 7 முதல் 11ஆம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்களும் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கான கற்றல் கையேடுகளும் தற்போது அச்சிடப்பட்டு வருகின்றன. இவை நவம்பர் 15க்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு விநியோகிக்கும் பணி டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் நிறைவடைய திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்று ஓராண்டு காலம் பூர்த்தியான நிலையிலும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஓராண்டு காலம் கடந்துள்ள போதிலும் வேலைவாய்ப்பு பிரச்சினை, பொருளாதார பிரச்சினை, இளைஞர் யுவதிகளின் பிரச்சினைகள் போன்றன இன்னமும் தீர்க்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்கள் கிராமங்களை நோக்கி செல்ல வேண்டும் எனவும் அவ்வாறு சென்றாலே கிராமிய மக்களின் கைகளுக்கு பணம் கிடைக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் குறிப்பாக பசில் ராஜபக்ஷவின் திட்டங்களின் மூலம் கிராமிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்களின் மூலம் கிராமிய மட்டத்திலிருந்து பல்வேறு கட்டங்களில் பணம் களவாடப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டது. எனினும் மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். கிராமிய மக்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிடுகிறார். அந்த கருத்து வரவேற்கப்பட வேண்டியது என திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பிணையில்லாமல் கடன் வழங்கப்படும் என வழங்கப்பட்ட வாக்குறுதி அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மலையக ரயில் பாதையில் இன்றும் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி முதல் கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் பொல்கஹவெல இடையேயான 10 ரயில் பயணங்கள் இன்று காலை ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மலையக ரயில் பாதையின் இருபுறமும் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டதால் இன்று பிற்பகல் வரை ரயில் பயணங்கள் மட்டுப்படுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. கொழும்பு கோட்டை முதல் பதுளை இடையே இன்று காலை இயக்கப்படவிருந்த ரயில் சேவை பேராதனை மற்றும் பதுளை இடையே மாத்திரம் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையக ரயில் பாதையில் ரயில் சேவைகள் இன்று மதியம் 12 மணி முதல் வழமைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாணந்துறை கர்மாந்தபுர வீதியில் காரொன்று வழுக்கிச் சென்று கெரவன் கால்வாயில் கவிழ்ந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் காரில் 2 பேர் பயணம் செய்துள்ள போதும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் பிரதேசவாசிகள் கயிறுகளின் உதவியுடன் காரை மீட்டுள்ளனர். முன்னால் ஒரு வாகனம் வந்தபோது காரின் சாரதி பிரேக்கை மிதித்துள்ள நிலையில் மழை காரணமாக வீதி வழுக்கும் தன்மை கொண்டதால் கார் வீதியை விட்டு விலகி கெரவன் கால்வாயில் கவிழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக விபத்துக்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவதானமாக செயல்படுமாறும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆயுர்வேத மசாஜ் சிகிச்சை நிலையங்களை சட்டபூர்வமாக்குவதற்கான சட்ட மூலத்தை விரைவாக தயாரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடக் கோரி இலங்கை மசாஜ் நிலைய உரிமையாளர்கள் சங்கம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்துள்ளது.
அதில் பிரதிவாதிகளாக பொலிஸ் மா அதிபர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் ஆயுர்வேத ஆணையர் நாயகம் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். மனுதாரர்கள் தாங்கள் உரிமம் பெற்ற ஆயுர்வேத மசாஜ் நிறுவனங்களை கொண்ட ஒரு சங்கம் என்று குறிப்பிட்டுள்ளனர். தாங்கள் நடத்தும் ஒவ்வொரு மசாஜ் நிலையங்களிலும் தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவர் மற்றும் தகுதி வாய்ந்த சிகிச்சையாளர்கள் இருப்பதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் இத்தகைய மசாஜ் நிறுவனங்களை நடத்துவதற்கான உரிமைகளை வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக இடையூறு இல்லாமல் தங்கள் பணியை தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போலீசார் அவ்வப்போது தங்கள் மசாஜ் நிலையங்களில் சோதனை நடத்தி தலையிட்டு வருவதாகவும் இதனால் தங்கள் தொழிலை சுதந்திரமாக தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இதுபோன்ற மசாஜ் நிலையங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டமூலத்தை தயாரிக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதன்படி குறித்த சட்டமூலத்தை உடனடியாக தயாரித்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க சட்டமா அதிபருக்கு உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதி வசதி தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் பிரயோக விஞ்ஞான பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள விடுதி தொடர்பான சிக்கலை தொடர்ந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடுதி வசதியின்மையால் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ள தென்கிழக்கு பல்கலைக்கழக பிரயோக விஞ்ஞான பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்களுக்கு இன்று முதல் நிகழ்நிலையில் வகுப்புகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாம் வருடத்தை சேர்ந்த மாணவர்கள் மாத்திரம் தங்களின் வீடுகளிலிருந்து கல்வி செயல்பாடுகளை முன்னெடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விடுதி பிரச்சினை காரணமாக சுமார் 125 மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் சிற்றுண்டிச்சாலையில் ஒரு நாள் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிக்கலை முன்னிறுத்தி விடுதி வசதி கிடைக்காத மாணவர்களுக்கு நிகழ்நிலை வகுப்புகளை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முதன்முறையாக காது கேளாதோருக்கான எண்டோஸ்கோபி ஜுஸ்டேசியன் டியூப் சிகிச்சை வெற்றி பெற்றுள்ளது. வைத்திய நிபுணர் ரிஸ்னி சக்காஃப் தலைமையில் நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையில் முதன்முறையாக குறித்த சிகிச்சையானது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. இந்த சத்திர சிகிச்சை மூலம் மூக்கு துவாரத்தின் ஊடாக கேமரா மற்றும் கருவிகள் செலுத்தி காது குழியில் அடைந்துள்ள சளி, சீல் போன்றவை அகற்றப்பட்டுள்ளன. முன்னர் செய்யப்படும் முறைகளால் செவிப்பறை சேதமடைந்ததை இது தடுக்கிறது. சுமார் 30 நிமிடங்களில் முடியும் இந்த அறுவை சிகிச்சை நினைவு இழக்காமல் வெளிநோயாளர் பிரிவிலும் செய்யக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முயற்சிக்கு வைத்திய நிபுணர் ரிஸ்வி சக்காஃப், உதவி வைத்தியர்கள், தாதிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் இணைந்து பணியாற்றினர். இது இலங்கை மருத்துவத்துறையின் மேலும் ஒரு பெருமை மிகும் முன்னேற்றம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். RIP பேஜிலிருந்து எமக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கு பொற்பதி வீதியை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஜோசப் சந்திரமோகன் அவர்கள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி பாலாவோடையை பிறப்பிடமாகவும் பனிக்கரொழுங்கை திருநெல்வேலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வேலுப்பிள்ளை பேரின்பநாயகம் அவர்கள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் புனித ஜூன் மாவத்தை மாமூல வத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சுதந்திர செல்வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 18/10/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.